எல்லாம் இன்பமயம். இன்பமயம் எங்கும் நிறைந்து விட்டால் அது ஒரு புண்ணிய லோகமாக மாறிவிடும். இந்த உலகம் புண்ணியம் செய்ததா பாவம் செய்ததா? இரண்டும் கலந்த ஒரு கலவையாக தான் இந்த உலகம் இருக்கிறது. நல்லோரும் இருக்கிறார்கள், தீயோரும் இருக்கிறார்கள், அன்போடு பழகுபவரும் இருக்கிறார்கள், நயவஞ்சகமாக பேசுபவரும் இருக்கிறார்கள். இப்படி கலந்த இந்த உலகம் ஏன் அமைந்தது? உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற வேறுபாடும் எதற்காக வந்தது? இதெல்லாம் சிந்திக்கின்ற பொழுது இது கர்மா என்று சொல்லிவிடுகிறார்கள். கர்மா என்பது என்ன? அதனால் ஏன் இந்த மாற்றங்கள் இருக்கிறது? அதற்கு முற்பிறவி பயன் என்றும் சொல்லிவிடுகிறார்கள். ஆகவே வாழ்க்கை என்பது ஒரு தொடர்கதை, இந்த பிறவியோடு முடிந்து விடுவதில்லை என்பதைத்தான் அது உணர்த்துகிறது. இப்படி தொடர்கதையாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை செம்மைப்படுத்த வேண்டாமா? அதற்கு நாம் தான் முயற்சிக்க வேண்டும். கர்மா செய்கின்ற பொழுது அது மற்றவர்களுக்கு நன்மை தந்து அவர்கள் வாழ்த்தினால் உன்னுடைய கர்மா நன்மையாக அமைந்துவிடும். மற்றவர்களுக்கு துன்பத்தை விளைவித்து இடைஞ்சலை கொடுத்து துயரை கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த கர்மா நம்மை அதல பாதாளத்திலே தள்ளிவிடும். அகல பாதாளத்திலே விழுந்தவர்களுக்குத்தான் இந்த வாழ்க்கையிலே தாழ்ந்தவர் இல்லாதவர் என்பதை குறிப்பாக உணர்த்துகிறது. இது சிந்திக்க வேண்டிய விஷயம் அல்லவா? சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம்.